ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் செல்வகுமாரி. என்னடா மண் பானைலாம் வச்சுருக்கான்னு பார்க்குறீங்களா? ஆமாம், வெய்ய நாள் வந்துருச்சு, எல்லாத்தையும் எடு அப்படின்னு சொல்லிட்டு மண்பானை மண் சட்டி எல்லாத்தையும் எடுத்துட்டேன். இன்றைக்கி மீன் குழம்பு வச்சேன் இல்லையா சாட்டர்டே. சரி காலையில் பழையது வைக்கலாம், மீன் குழம்பு பேலன்ஸாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பழையது வைக்க ரெடி ஆகிட்டேன். ஒரு ஒன்றரை டம்ளர் அரிசி எடுத்து ஊற வச்சு எடுத்து வச்சுட்டு மண்பானையில் ஒலை வச்சிட்டேன். ஒலை வச்சேன், தண்ணி நல்லா கொதிக்கட்டும். ஏன்னா காலையில் பழையதுக்கு தான். இப்போ நான் நைட்டுக்கு வந்து தோசை ஊற்றி சாப்பிட்ருவோம். ஸோ நைட்டுக்கு வந்துட்டு காலையில் பழையதுக்காக இதை வடிக்கிறேன். இப்போ அதனால் வடிக்கிறதே வந்து நான் காலையில் பழையதுக்கு தான். ஒரு கையாலேயே எல்லாம் செஞ்சிட்ருக்கேன். ஃபோன் ஒரு கையில் பிடிச்சிட்டு, ஸோ குண்டானில் இருக்கிற அரிசியெல்லாம் கழுவி அதில் ஊற்றிடலாம். ஓகே, ஒலைய ஒலையில் அரிசி போடும்போது அரிசி ஒன்று கூட பேலன்ஸ் இருக்கக்கூடாது சட்டியிலன்னு சொல்லுவாங்க. எல்லாமே ஒலையில் இருக்கணும்பாங்க. அது என்ன ரீசன் ஏதோ சொல்லுவாங்க, ஒரு சோறு பத்து சோறு ஆகும் அப்படின்னு சொல்லுவாங்க என்னவோ. ஸோ அதனால் அதில் இருக்கிற ஒரு ரெண்டு ஒரு அரிசி ரெண்டு அரிசியும் கையால் போட முடியல, ஒரு கையால் ஃபோன் பிடிச்சிருக்கிறதுனால. ஸோ தண்ணியை ஊற்றி அலசி எடுத்துட்டேன். இந்த காஃபி எடுத்துக்கோங்க, ஆளுக்கு ஒரு வாடா. ஏ தம்பி, அது உனக்கு, இது அண்ணனுக்கு.
ஆஹா, எனக்கு தான்.
சரி போ. ஸோ ரைஸு உத ஒலை கொதிச்சிச்சு. ஒலை கொதித்த உடனே அரிசி எடுத்து போட்டாச்சு. அரிசியை போட்டு நல்லா கொதி வந்தோடனே வடித்து ஆற வச்சதுக்கப்புறம் தண்ணி ஊற்றினா தான் சாதம் நல்லா நெத்து நெத்தாக இருக்கும். நான் கொஞ்சம் சூடாக ஊற்றிட்டேன், கொஞ்சம் அதாக தான் இருந்துச்சு ரைஸு. ஸோ ஓகே, நல்லா தான் இருந்தது. காலையில் சாப்பிட்றதுக்கு செம்ம டேஸ்டியாக இருந்தது. ஸோ நல்லா கொதி வரட்டும், வடிச்சிடலாம். ஓகே,
தம்பி, எனக்கு தேவையில்லை, நான் குடிக்கல.
வேணாவா காஃபி? வேணாவா? ஏன்?
நீ சாப்பிட வேண்டாங்க, ஃபுல்லாக சாப்பிட்டாங்க பாரு.
சரி சரி போ.
எனக்கும் தான்.
ரெண்டும் பழையதை முக்கி முக்கி தின்னுபிட்டு காஃபி கொடுத்தா வேணாங்குதுங்க. ஸோ நல்லா வெந்துருச்சு.
Two thousand years later.
So இப்போ காலையில் பழையது நான் நைட்டு தண்ணி ஊற்றி வச்சதெல்லாம் காட்டல. சின்ன வெங்காயம் ஒரு நாலஞ்சு உரிச்சி போட்டுட்டு தண்ணி ஊற்றி வச்சுட்டு நைட்டு படுத்துட்டேன். ஸோ குண்டானை எடுத்தேன், ரெண்டு குண்டானை எடுத்தேன். காலையிலேயே ஒரு அரை ஹாஃப் லிட்டர் தயிர் பாக்கெட் வாங்கிட்டு வர சொன்னேன். தயிர் ஊற்றி வைக்கல, மறந்துட்டேன். உர ஊற்றலை. நாளைக்கு ஊற்றி நான் அதை போடுறேன் பாருங்கள், சூப்பராக தூ உர உர ஊற்றி. ஸோ அப்படியே சட்டியில் இருக்கிற சாப்பாடை எடுத்து போட்டு அதே தண்ணியை எடுத்து ஊற்றி அப்படியே ஹெல்த்தியாக உடம்புக்கு அவ்வளோ நல்லது. இனிமேல் வாரத்தில் மூணு நாள் பழையது தான் எங்கள் வீட்டில் இருக்கும். ஏன்னா வெயில் நாள் வந்துருச்சுல. ஆஃப் லிட்டர் தயிர் பாக்கெட்டை எடுத்து கொஞ்சமாக ஓப்பன் பண்ணி சர்ருன்னு ஊற்றிட்டு உப்பு போட்டு கரைச்சி ஒரு அப்படியே வந்து எடுத்துகிட்டு வந்து ஹாலில் வச்சேன் என் பசங்க ரெண்டு பேருக்கும். இது பாப்பா வந்து தோசை பழையதுன்னா நல்லா சாப்பிடும். ஸோ இது மீன் குழம்பு சூடு பண்ணேன். வால் தான் ஒன்று ஒன்று இருந்தது, மண்டையெல்லாம் சாப்பிட்டுட்டாங்க. மண்டை வந்து பாப்பாவும் நானும் மண்டை பைத்தியம், மண்டை நான் சாப்பிடுவோம், மீன் வெட்டினா மண்டை எனக்கு அப்படிங்கிற.
ஸோ வாழு தான் இருந்தது. ஆளுக்கு ஒரு வாழும் மூணு வறுத்த ஒரு நாலஞ்சு வ வறுத்த மீன் இருந்தது. ரெண்டு நான் சாப்பிட்டுட்டேன். ரெண்டு பேரும் தூங்கிட்டே இருந்தாங்க, நான் சாப்பிட்டுட்டேன் காலையிலேயே. ஸோ வறுத்த மீன் ஒரு மூணு வச்சு வா வால் போட்டு குழம்பு, மீன் குழம்பு, பச்சை மிளகா இதெல்லாம் இருந்தது, வெங்காயம் எல்லாம் போட்டு சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டேன். ரெண்டு பேரும் சாப்பிட்டாங்க. எம்மி மம்மி எம்மி மம்மின்னு நிஜமாக பாப்பா வந்துட்டு வயிறார சாப்பிட்றது எப்போன்னா பழைய சாதம் கொடுக்கும்போது, கேர்ட் ரைஸ் கொடுக்கும்போது, தோசை கொடுக்கும்போது தான் அவள் வயிறு ஃபுல்லாக சாப்பிடுவாள். பாக்கி எந்த நேரத்துலையும் அவள் அப்படி சாப்பிட்றதே கிடையாது. ஸோ உங்கள் வீட்டில் என்ன சாப்பாடுன்னு பார்த்துட்டு சொல்லுங்கள். வெய்ய நாள் வந்துச்சு, பழையதையே சாப்பிடுங்க. அப்படியே லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் friends. Thank you. Bye bye.